Welcome to Ts Thano Vlog. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கும் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க அன்பாக்சிங்கில் போகலாம். ஆன்லைனில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட 4900 அப்படி போட்டிருந்தது. டெலிவரி சார்ஜோடு 5400. நான் நார்மலாக அதை பைக்கை பிரித்தாச்சு. பிரித்து சும்மா உங்களை பார்த்தாச்சு. சரி, உங்களுக்கு காட்டணுன்றக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இது வந்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. அந்த பாத்திரங்கள்னு சொல்லி கரண்டியெல்லாம் சொல்லி போட்டிருப்பாங்க. அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 18 பீஸ் இருந்துச்சு. ஆனால் இதில் 13 பீஸ் தான் இதில் அனுப்பியிருக்காங்க. அது என்னென்னு எனக்கு தெரியலை. இதை நீங்கள் பார்க்குறால உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஏன்டா நாங்கள் இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு தான் நினச்சது. ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, பிரியோசனமாக இருக்கும். காட்டுன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றா சின்ன பட்டியாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து கரண்டியல். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு பாவிக்கலாம். கரண்டியல் பலகாரம் சுட, முட்டை பொரிக்க, கறி கரண்டி அப்படின்ட்டு. இது என்னத்துக்குன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், இது என்னத்துக்கு பாவிக்கிறதுன்ட்டு. இதில் 1 2 3 4 5 6 கரண்டி தந்திருக்காங்க. மற்றது இது வந்து பிடி, பாத்திரம் கண்ட பிடி கழட்டி இருக்குது. இதை ஃபிட் பண்ணணும், கூட்டணும். அது பாத்திரத்தின் மேல் மூடி, இதுக்கும் மூடி கழட்டி இருக்குது. அந்த மேல் பிடிக்கிறதுக்கு இருக்கும், அது கழட்டி இருக்குது, அதை கூட்டணும். இதில் 3 இருக்குது, ஒரு ஒரு சைஸில் இருக்குது. அடுத்தது இதுதான் அந்த மேல் மூடி மூடுறதுக்கு எப்படி வர மூடி. நான் கூட்டிட்டு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. 3 மூடி இருக்குது. அதே மாதிரி 3 பாத்திரம்.
மூன்று இருக்குது. இதெல்லாம் பொருத்திட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மற்ற இது முட்டை பொரிக்க அப்படி எதுக்கும் பாவிக்கலாம். வீடியோவில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்து தான் வாங்கினது. ஆனால் இது கொஞ்சம் சின்னனாக இருக்கா தான், வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது சின்னனாக இருக்குது. வளமே அப்படி தானா, இந்த அளவு தான் வருமா, என்ன மாதிரி தெரியலை. இதான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. 5400 ரூபா முடிஞ்சது. ஆனால் ஓரளவு பரவாயில்ல. ஆனால் பெருசாக இருக்குன்னு நினச்சினாங்க. இருந்தாலும் 5400 ரூபாய்க்கு பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நார்மலாக கணப்பேரில் தானே, ரெண்டு பேருக்கு தான், ரெண்டு பேருக்கு செய்கிறதுக்கு அளவாக இருக்கும் சாப்பாடு செய்கிறதுக்கு. நான் இதெல்லாம் பொருத்திட்டு அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து வீடியோ போடணும்னு நினைக்கிறது. சில சில காரணங்களால் போடலாம் போகுது. முடிஞ்சளவு ட்ரை பண்ணி இன்னும் வீடியோக்கள் போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இதை நான் எல்லாம் பூட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபைனலாக எல்லாம் பொருத்தி முடிஞ்சது. இதுதான் வாங்கின பாத்திரங்கள். ஸோ எல்லாம் பொருத்தியாச்சு. இதில் ஏஆர் காற்று போகிறதுக்கு விட்ருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. கொஞ்சம் சின்னந்தான் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது. கரண்டி பாருங்கள். ஸோ இதில் இருக்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இதுதான் வாங்கின பொருட்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.